உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடல் யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு சிறு குறிப்பு என்னவென்றால், அடியார்களுடைய தரித்திரத்தை நீக்கி ஆயுளையும் செல்வத்தையும் உடல் சுகத்தையும் அருள்பவர் ரண மோட்ச கணபதி ஆவார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் அவர்கள் வாழ்க்கையிலே உண்மையிலே உண்டாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை இருபத்தி நாலு. இன்றைய விசேஷம் தூத்துக்குடி நடராஜ பெருமானுக்கு உருகு சட்ட சேவை, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திக் விஜயம் செய்து அருளல், திருவள்ளூர் வீரராகவர் வேணுகோபால் திருக்கோலம், தாகூர் பிறந்த நாள் அதிதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. திதி தசமி மதியம் இரண்டு மூன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் இரவு ஒன்பது இருபத்தி ஆறு வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செல்வம் தரும் திசையில் செல்வத்தை தடையின்றி பெரிய பெற எளிய பரிகாரம். இறைவன் ஜீவன்களை படைக்கும் பொழுது முற்பிறவியில் செய்த பாவம் நன்மைகளை கணக்கில் கொண்டு இந்த உலகத்திற்கு வரும் பிறவிகளை படைக்கின்றார் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. முற்பிறவியிலே செய்த நல்லதை கணக்கெடுத்து கெட்டதையும் கணக்கெடுத்து படைக்கப்படும் எல்லா ஜீவன்களும் வாழ்க்கையில் முன்னேற குறைந்தது ஒரு திசையை ஒதுக்கி வைத்திருப்பார். நவகிரகங்களே திசையாக வருகின்றன. நமக்கு எந்த திசை வளமாக இருக்கும் என்பதை ஒரு நல்ல ஜோதிடரை வைத்து தெரிந்து கொள்ளலாம். வாசகர்களுக்கு ஓரளவு தெரிந்திருந்தாலும் அதை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகத்திலே திரிகோண அதிபதியர் ஒன்றோடு ஒன்று கூடியிருக்க பிறந்தால் திரிகோண அதிபர்கள் ஒவ்வொருக்கு ஒருவர் பார்த்து கொண்டால் அந்த தசாபுத்தி வரும் காலங்கள் தேவையான செல்வம் கிடைக்கும். எண்ணமும் செயலும் சீராக இருக்கும். மேலும் திரிகோண அதிபதிகள் பாவ கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலும் செல்வத்தை அள்ளி வழங்கும். செல்வம் தரும் திசையை வரும் பொழுது அல்லாமல் ஆரம்பம் முதல் கீழ்கண்ட அதாவது இந்த எளிய பரிகாரங்களை செய்து வந்தால் செல்வம் வரும் திசையில் தடையின்றி செல்வம் வந்து பெருகும். முதலாவது பரிகாரம், நவகிரகங்கள் மனிதனின் வாழ்க்கைக்கு ஏற்ப நல்லது கெட்டதை செய்கின்றார்கள். நவகிரகங்கள் எப்போதும் மனிதர்களை துன்புறுத்துவது இல்லை, மனிதர்களை பக்குவப்படுத்துகிறார். மனிதர்கள் இப்படிப்பட்ட நவகிரகங்களை நாம் பெரும்பாலும் வணங்கி வழிபாடு செய்து நவகிரகங்களை அருளை பெற வேண்டும். நவகிரகங்களுடைய ஆலயத்துக்கு சென்று வணங்க வேண்டும் என்பது இல்லை. வீட்டிலே வணங்கி செல்வம் தரும் திசையில் செல்வத்தை பெறலாம். அல்லது நவகிரக அந்த துதியை பாராயணம் செய்யலாம். ஓம் ஹரி ஆதித்யாய சோமாய மங்களாய புதாசிய குரு சுக்கிர சனி பேச்சு ராகுவே கேதுவே நமக என்று தினசரி காலையில் ஒரே நேரத்தில் பதினாறு முறை சொல்லி வணங்கி வர வாழ்க்கையிலே வறுமை பிணி பகை நீங்கி மேன்மை உறலாம். பதினாறு வகை செல்வங்களையும் வாழ்க்கையிலே அடையலாம். இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் சாதாரணமாக அவர்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது நவகிரக சகாய நமக என்று தினசரி காலையிலே ஒரே நேரத்தில் பதினாறு முறை சொல்பவர்களுக்கு பதினாறு வகையான செல்வங்களை பெறுகின்ற வாய்ப்பு உண்டு.
இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் நீண்ட காலமாக தொடர்ந்து ஏழாவது பாகம் கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவியை காட்டுகின்ற ஸ்தானத்தை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைய தினம் திருமணம் நடைபெற அதற்கான இணைவுகளை இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். ஏழாவது வீட்டிலே தீய கிரகங்கள் இருந்தால் அது திருமணத்தை தாமதம் ஏற்படுத்தும். ஏழாம் அதிபதி மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தார், அதுவும் திருமண தாமதத்தை காட்டும். ஏழாம் அதிபதி பகை நீச்சம் பெற்றிருந்தால் அதுவும் திருமண தாமதம். சுக்கிரன் கெடக்கூடாது, பாபர்களுடைய பார்வையை பெற்றால் அதுவும் தடைப்பட்ட திருமணத்தை காட்டும். குரு சுக்கிரன் சேரக்கூடாது, சூரியன் சந்திரன் சேரக்கூடாது. திருமணம் நடைபெறாத அமைப்புகளை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஏழாவது வீடு கெட்டு போய், ஏழாம் அதிபதியும் கெட்டு போய், சுக்கிரனும் கெட்டு போய் திருமணம் நடைபெறாது. ஏழாவது வீட்டிலே சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது போன்றவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்டு நிற்க திருமணம் நடைபெறாது. எட்டாவது வீட்டிலே கெட்டுப்போன அந்த தீயவர்களுடைய பார்வை சேர்க்கை பெற்றிருக்க திருமணம் நடைபெறாது. திருமணம் நடைபெறுகின்ற காலம் குரு கோச்சார ரீதியாக சந்திரனுக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னில் நிற்க திருமணம் அந்த காலத்திலே நடைபெறும். ஏழாம் அதிபதியுடைய தசா அல்லது புத்தி திருமணம் அந்த காலத்தில் நடைபெறும். ஏழாவது வீட்டிலே உள்ள கிரகத்தின் தசா அல்லது புத்தி திருமணம் நடைபெறும். இரண்டாம் அதிபர் தசா புத்தியிலே திருமணம் நடைபெறும். சுக்கிரனுடைய தசா புத்தியிலே திருமணம் நடைபெறும். லக்னாதிபதி லக்னத்திற்கு கோச்சாரப்படி ஒன்று ஐந்து ஒன்பது என்று வருகின்ற இடங்களில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாளை தினம் திருமணம் கணிதம் பார்க்க பெண்களை கடைசி வரை காப்பாற்றுகின்ற அமைப்பு இருக்கிறதா? ஏழாம் வீடு எந்த வகையிலே அவர்கள் வருவார்கள்? தாயார் வழியிலையா, தந்தையார் வழியிலையா, அத்தை மாமை மாமனுடைய வகையிலையா என்பதை எல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு பெயர்ச்சி மகிழ்ச்சி மகாராஜயோகம் ஆறு ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் அதிர்ஷ்டம் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். எந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது? முதலிலே thulam. ஒன்பதாவது வீட்டிலே குருவின் பெயர்ச்சி thulam ராசிக்காரர்களுக்கு மிக நல்ல பலன்களை அள்ளித்தரும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். கௌரவம் கௌரவம் மற்றும் புகழ் உயரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அடுத்தது viruchagam. viruchagam குருவின் பெயர்ச்சி மிதுன ராசி எட்டாவது வீட்டிலே நிகழும். இந்த நேரத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். இடமாற்றம் ஏற்படும். நிதிநிலை பாதிக்கப்படும். மன அமைதி இன்மை ஏற்படலாம். வாக்குவாதங்களில் ஈடுபடாது. அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு ஏழாவது வீட்டிலே குரு பெயர்ச்சி மங்களகரமான பலனை தரும். நேர்மறையான பலன்களை பெறுவீர்கள். நிதி நிலைமை வலுவடையும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிலவும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாவது வீட்டிலே குரு பெயர்ச்சி சாதாரணமான பலனை தரும், சாதகமாய் இருக்கும். குடும்ப உறுப்பினர் கருத்தியல் வேறுபாடுகளும் அதிகரிக்கக்கூடும். திடீர் இடையூறுகள், உடல்நல பிரச்சனைகள் மற்றும் மனக்கவலைகள் ஏற்படலாம். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரர்களுக்கு ஐந்தாவது வீட்டிலே குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை அள்ளித்தரும். சமுதாயத்தில் மரியாதை கிடைக்கும், வேலை கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு நிதிநிலை வலுவாக இருக்கும். தேர்வு முடிவுகள் சாதகமாய் வரும். நண்பர்களும் ஆதரவு கிடைக்கும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்கள் நான்காவது வீட்டிலே குரு பெயர்ச்சி அடைந்தால் சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தும். நிதி நிலைமையும் பாதிக்கப்படும். பெற்றோர்கள் உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். மன அழுத்தம் ஏற்படலாம். குருவின் பெயர்ச்சியால் அசுப பலன்கள் மிக குறைவாகவே இருக்கும். ஆகையால் இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட பலாபலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் இதே பகுதியிலே வெளியிடப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்பதெல்லாம் இந்த பதிவில்தான், இந்த பகுதியில்தான் வரும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாகும். சாதிக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். பரணி நட்சத்திரத்துக்கு வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக சாதிக்கின்ற நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் உயர் கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் உயர் கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாய் முடிவு எடுக்கின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்கள் தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வீட்டை அழகுபடுத்தி வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தைரியமாய் முடிவு எடுக்கின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்றனர். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நிறுத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் செயலிலே வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள்.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் செயல் வேகம் கூடும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. புது வேலைகள் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி லாபங்கள் சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வேலை சுமை இருந்து கொண்டு இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். உதவி கேட்டு உறவினர்கள் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குவார். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவது தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். உதவி கேட்டு உறவினர்களும் தர்ம சங்கடத்திற்கு ஆளாக்குவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீங்க. பணம் நகை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாது. அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை சிந்தனைகள் பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை சிந்தனைகள் பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் எதிலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது.
பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்து கொள்ள மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருப்பதி வேங்கடநாதனின் பக்தி தேவை. அவ்வாறு வேண்டுவதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்பராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலா. உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மீனராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவதற்கு கவனம் தேவைப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுகிற கவனம் தேவைப்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, இஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.